Hara Hara Shiva Shiva Om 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 Hara Hara Shiva Shiva Om. Hara Hara Shiva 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 Hara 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 Shiva Shiva Om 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 Hara Hara Shiva Shiva Om. அருணையின் பெருமகனே எங்கள் அண்ணாமலை சிவனே, ஆடிய பாதத்தில் ஓரிடம் வேண்டும், ஆடிய பாதத்தில் ஓரிடம் வேண்டும், அருள்வாய் ஈஸ்வரனே எங்கள் அருணாச்சல சிவமே. ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். கானகம் ஏந்திடும் மாந்தனை பாசமா கரமதில் பிடித்தவனே, மானிடர் யாரையும் மானென ஏற்பாய், மானிடர் யாரையும் மானென ஏற்பாய், மலையென எழுந்தவனே எங்கள் அருணாச்சல சிவனே. ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். ஹர ஹர சிவ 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 ஹர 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 சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். ஆடக பொன்யன பாம்பனி மாலை அனிருத் கிருபாகரனே, பாலூரும் எங்கள் பக்தி பிரபாகத்தை, பாலூரும் எங்கள் பக்தி பிரபாகத்தை அணிவாய் அவசியமே எங்கள் அருணாச்சல சிவமே. ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். ஹர ஹர சிவ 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 ஹர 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 சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். வன்புலி தோளினை பொன்னிடை மீதினில் போற்றிய பரமேஷா, அன்பெனும் நூல் கொண்டு ஆடை தருகிறோம், அன்பெனும் நூல் கொண்டு ஆடை தருகிறோம், அணிந்திடு அரவிந்தமே எங்கள் அருணாச்சல சிவமே. ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். ஹர ஹர சிவ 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 ஹர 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 சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். அண்டம் இருண்டிட கண்டம் கருத்திட நஞ்சினை சுவைத்தவனே, அமுதம் போல் எங்கள் மனமுள்ளதே, அமுதம் போல் எங்கள் மனமுள்ளதே, அதை நீ அறிந்திடுமே எங்கள் அருணாச்சல சிவமே. ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். ஹர ஹர சிவ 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 ஹர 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 சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். சஸ்ஸரின் கொக்கிரை மத்தள உடுக்கையும் வாசிக்கும் விமலேஷா, எங்களின் நெஞ்சகம் வாசித்து பழகிட, எங்களின் நெஞ்சகம் வாசித்து பழகிட நேரமும் உனக்கில்லையோ எங்கள் அருணாச்சல சிவமே. ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். ஹர ஹர சிவ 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 ஹர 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 சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். ரிஷபமே வாகனம் தெருவினில் ஊர்வலம் தினம் செல்லும் குருமணியே, ஏழைகள் இதயமும் வாகனம் தானே, ஏழைகள் இதயமும் வாகனம் தானே, ஏறிட மனமில்லையோ எங்கள் அருணாச்சல சிவமே. ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். ஹர ஹர சிவ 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 ஹர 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 சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். சந்தல கனலன கையினில் நெருப்புடன் ஆடிடும் கூத்தரசே, அம்பலம் போல் எங்கள் நெஞ்சகமுள்ளதே, அம்பலம் போல் எங்கள் நெஞ்சகமுள்ளதே, ஆடிடுவாயுடனே எங்கள் அருணாச்சல சிவனே. ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். ஹர ஹர சிவ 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 ஹர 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 சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். பொங்கிடும் கங்கையை செஞ்சிடை மீதினில் கொண்ட குணாநிதியே, உன் திருவாசலில் ஆயிரம் கங்கையை, உன் திருவாசலில் ஆயிரம் கங்கையை கண்களில் ஊறிடுமே, அதில் கொலி அருணாச்சல சிவனே. ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். ஹர ஹர சிவ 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 ஹர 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 சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். மாலவன் சோதரி மங்கள ரூபிணி இடப்புறம் சுமந்தவனே, தாயினை சுமந்தனி பிள்ளையை விடுவதா, தாயினை சுமந்தனி பிள்ளையை விடுவது நியாயமோ ஈஸ்வரனே, எங்கள் அருணாச்சல சிவனே. ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம்.
திருச்சிற்றம்பலம். தூல உடலறவினது தோலென்ன நீங்கவே சூக்குமத்தோடு உயிரினை துன்பமுடு யாதனா உடலத் திருத்தியே சுடரும் எரிவாயிலிடுவர். மேனதர் கனலென செம்பினியே உருக்கிய விடுவர். விழி தன்னில் ஊசி விம்முற இறக்குவர். நரகுதோறும் வெவ்வேறு விதமாக ஊழி ஊழி காலம தழுத்துவர். தழலும் பிடிநுச்சி கவிலற வடிப்பர். அந்த கனலொத்த எமதுதர் கையில் அடியேன் தன்னை காட்டி கொடுத்திடாதே. ஆல அமுதுண்ட அமரதமையாண்ட நீள்கருணை அன்னமே உன்னை நம்பினேன் அருள்ஞான வாரியே ராசிமேவிய செல்வ அகிலாண்டம் என்னும்.
ஒருபுறம் விழுங்க ஐம்பொறிகளான விரற்கரவு வந்து எங்கேனும் இழுக்க நான் வீணிலே நைவதானேன். பொன்னனைய நின்னடி தாமரை தலமெல்லாம் புகலிடம் பிறிதுகாணேன். பொய்யனே நாகிலும் கைவிடாதாளுவாய் புவனங்கள் யாவும் ஈன்ற அன்னையே பயிரண்ட முகடலாம் கரை புரண்டு அப்புறமும் அலைததும்பும் அருள் ஞான வாரியே ராசேமேவிய செல்வ அகிலாண்டம் என்னும் அரசே. பண்டை வினையினாலும் வருபல வினையினாலும் உருவாழ்த்த கன்மத்தினாலும் பாலான மாயை புணர்ச்சியாலும் தொலைவில் பல பல தனுக்கள் தூக்கி கொண்டு சுழல் வாதியேன் செய்கின்ற பிழையெல்லாம் குணமெனக் கருதி எளிதாக கோலங்கள் காட்டி என்னை இவ்வளவு எடுத்தாண்ட குணமேருவே நிறைந்து மண்டும் ஆனந்த வெள்ளத்தை உண்டு இன்புறவும் வைப்பதென்றோ அறிகிறேன். வானாகி மண்ணாகி மற்றுள்ளமாகி மறைநான்கும் அறியாமலே அண்ட பகிரண்ட பரப்புமாய் அப்புறமும் அளவற்று நின்றுலாவும் அருள்ஞான வாரியே ராசிமேவிய செல்வ அகிலாண்டம் என்னும் அரசே.
ஹர ஹர சிவ சிவ ஓம், ஹர ஹர சிவ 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 ஹர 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 சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். ரிஷபமே வாகனம் தெருவினில் ஊர்வலம் தினம் செல்லும் குருமணியே, ஏழைகள் இதயமும் வாகனம் தானே, ஏழைகள் இதயமும் வாகனம் தானே, ஏறிட மனமில்லையோ எங்கள் அருணாச்சல சிவமே.
கோபுர கோகரண.
செம்பொழி கண்ணே போற்றி.
நீல
அடியும் முடியும் நிகழி போற்றி.
அங்கொன்று அறியாமை நின்றாய் போற்றி.
மொழியும் தோற்றம் உரைத்தாய் போற்றி.
கோயிலாயின் சிந்தை கொண்டாய் போற்றி.
கரிய உருவமொடு மின்னே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி.
ஓதாதே வேதம் உணர்ந்தாய் போற்றி.
எல்லா இலங்கைக்கும் தன்னை போற்றி.
இறைவனாய் வந்த ஈசா போற்றி.
அண்ணா இசையின் சொல் கேட்டாய் போற்றி.
கந்தே என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
கண்ணா உலகுக்கு நின்றாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. சபேசா. நாடுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துறை ஐந்தாய் போற்றி. காமனை மன்னா போற்றி. ஆரூரமந்த அரசே போற்றி. நின் மணியாகி நின்றாய் போற்றி. சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே.
தொல்லை இரம் விரவி சூழும் தரணிக்கு அல்லல்லத்து ஆனந்தமாக்கியது எல்லை மறுவாடி அளிக்கும் வாதவோர் எங்கும் திருவாசகம் என்னும் தேன்.
வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.
இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.
ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க.
ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க.
ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க.
வேகங்கள் சார்ந்த வேந்தன் அடி வெல்க.
பிறக்கும் பிஞ்சகம் நன்மை கடல்கள் வெல்க.
பிரதாபி சேயோன்னன் பூங்கழல்கள் வெல்க.
அறம்புரிவார் உள்மகிழும் பூங்கழல்கள் வெல்க.
சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி.
தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி.
மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி.
பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி.
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
சிவன் சிந்தையுள் நின்ற அதனால்
அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி.
சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை.
முந்தை வினை முழுதும் ஓய
கருணை கண்காட்ட
ஒரு பொற்றாமியும் கண்ணிறந்தாய் கட்டியே உண்மையாவும் பூசை உரைத்தல்ல அதனாலும் இனத்தினை உரியாதளித்தால் வெண்ணி நல உலகந்த பொருள்.